அனைவருக்கும் வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்குற செடிகளிலிருந்து ஒரு நல்ல விளைச்சல் எடுக்கணும்னா முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா செடிகள் வந்து பூச்சி தொல்லைகள் எதுவும் இல்லாமல் நல்லா வளரணுங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த செடிகளுக்கு தேவையான சத்துக்களுக்கு சரியான நேரத்தில் நம்ம உரங்கள் கொடுக்கணும். எல்லா நேரத்துலையுமே நம்ம வந்து செடிகளுக்கு உரங்களை நம்ம அள்ளி போட்டுக்கிட்டே இருந்தோம்னாலும் அது பிரயோஜனம் இல்லைங்க. அது முழு பலனையும் தராது. செடிகள் வந்து அந்த உரத்தில் இருக்கிற சத்துக்களை எடுத்துக்காது. எந்தெந்த சமயத்தில் உரங்கள் கொடுத்தோம்னா அந்த செடிகள் வந்து நாம் கொடுக்குற உரத்தில் இருக்கிற சத்துக்களை எடுத்துக்கிட்டு நமக்கு ஒரு நல்ல விளைச்சலை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக இந்த காய்கறி செடிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மண்கலவை ரெடி பண்ணி வைப்போம். அதாவது கோகோபீட், செம்மண், மண்புழு உரம், தொழு உரம் இதெல்லாம் கலந்து அதில் வந்து நம்ம விதைகளை விதைச்சி விடுவோம் அல்லது நாற்றுகளை நம்ம வச்சு விடுவோம். அந்த சமயத்தில் நம்ம கொடுக்குற உரங்கள் மட்டும் போதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செடிகள் நல்லா பூத்து இந்த மாதிரி பிஞ்சுகள் பிடிக்கும் பொழுது உரங்கள் கொடுக்கணுங்க. காய்கறி செடிகள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அது குறுகிய கால பயிர் தாங்க. அதிகபட்சமாக நம்ம வந்து ஒரு செடியை வளர்க்குறோன்னா அது ஒரு 3 மாத பயிர் தான். அந்த 3 மாதத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூக்கள் பூக்கும் செடிகள், அது கொடி வகை காய்கறிகளாக இருக்கட்டும் அல்லது நம்ம வந்து கத்திரி, தக்காளி, வெண்டை இந்த மாதிரியான செடிகள்லேருந்து வர காய்கறிகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி பூக்கள் பூக்கும். இந்த பூக்கள் பூக்கிற சமயத்தில் நம்ம உரங்கள் கொடுக்கணுங்க. இந்த மாதிரி பூக்கள் பூத்து பிஞ்சுகள் வைக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு நிறைய சத்துக்கள் தேவைப்படும். அந்த சமயத்தில் நாம் வந்து உரங்கள் கொடுக்கறதுனால செடிகள் வந்து அந்த உரத்தில் இருக்கிற சத்துக்களை வந்து எடுத்துக்கிட்டு நமக்கு நிறைய இன்னும் பூக்கள் பூத்து நிறைய ஒரு விளைச்சலை கொடுக்குங்க. அதனால் இந்த மாதிரி முக்கியமாக எல்லா செடிகளுக்குமே செடிகள் வந்து இந்த மாதிரி பூக்கள் பூத்து பிஞ்சுகள் வைக்கிற சமயத்தில் நம்ம உரங்கள் கொடுக்கணும். ஓகேங்க. இப்போ வந்துட்டு இந்த மாதிரி சமயத்தில் நம்ம செடிகளுக்கு எந்த மாதிரியான உரங்கள் கொடுக்கலாம், அதை எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இயற்கை உரங்கள்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் அதிகம் பயன்படுத்துறது மண்புழு உரம் தாங்க. இந்த மண்புழு உரத்து கூட ஒரு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தொழு உரம் கலந்துக்கோங்க. ரெண்டும் சேர்த்து கலந்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா மண்புழு உரம், தொழு உரம் ரெண்டுமே கலந்து வச்சுருக்கேன். கலந்து ஒரு பக்கெட்டில் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து செடிகளுக்கு நாம் கொடுக்க போகிறோம். இந்த சமயத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த மாடி தோட்டத்தில் செடிகள் எல்லாமே பூக்கள் பூக்கிற சமயத்தில் கொடுக்க போகிறோம். இப்போ என்னுடைய மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சுரைக்காய், பீர்க்கன், புடலை, இந்த மாதிரி எல்லா கொடி வகை காய்கறிகள், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெண்டை, கத்திரி, இது எல்லாமே வந்துட்டு இப்போ மண்கலவை ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் இப்போ வந்து பூக்கள் பூக்க தொடங்கியிருக்கு. இந்த டைமில் மட்டும் நான் உரங்கள் கொடுக்குறேன். இந்த ஒரு டைம் உரங்கள் கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் நம்ம அந்த விளைச்சல் முடிகிற வரைக்கும் எந்த விதமான உரங்களும் கொடுக்க தேவையில்ல. ஓகே வாங்க, இப்போ வந்து இந்த உரங்களை நம்ம செடிகளுக்கு எப்படி கொடுக்கறதுங்கிறத பார்க்கலாம். நம்ம செடிகளுக்கு உரங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா க்ரோ பேக்கில் இருக்கிற மண் கலவையை நம்ம பார்க்கணுங்க. ஒரு தடவை மண்கலவை ரொம்ப இறுக்கமாக இருக்கக்கூடாது. நல்லா வந்துட்டு ஒரு குச்சி வச்சு கிளறி விட்டுக்கணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற அந்த உரங்கள் வந்து இந்த மண்கலவையோடு நல்லா கலந்து நம்ம தண்ணி விட்டதுக்கப்புறம் அதில் இருக்கிற சத்துக்கள் வந்து செடிகள் வேர்கள் மூலமாக சீக்கிரம் ஈஸியாக எடுத்துக்கும். பாருங்கள், இப்போ இந்த மண்கலவை பார்த்தீங்கன்னா என்னுடைய க்ரோ பேக்கில் பாருங்கள் கொஞ்சம் நல்லா இறுக்கமாக இருக்குது. அதாவது தண்ணி நம்ம விட்டு விட்டு மண்கலவை காஞ்சி போய் அந்த மேலே வந்து எல்லாம் இறுகி போயிருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குச்சி வச்சு நல்லா கிளறி விட்டுக்க போகிறேன். அந்த மாதிரி எல்லா க்ரோ பேக்லேயுமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு குச்சி வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு நல்லா மண் கலவையாக முடிஞ்ச அளவுக்கு அதனுடைய வேர் பகுதிகள் அருந்துடாமல், செடிகளுடைய வேர் பகுதிகள் அருந்துடாமல் மண் கலவையை நல்லா வந்துட்டு கிளறி விடணும். ஒரு குச்சி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மண்கலவை இப்படி நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த மண்புழு உரம் தொழு உரம் ரெண்டும் கலந்து இதிலிருந்து ஒவ்வொரு செடிக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 2 உள்ளங்கை அளவுக்கு செடிகளை சுற்றி போட்டு விடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு க்ரோ பேக்லேயும் நீங்கள் போட்டு விட்டு உடனே நாம் தண்ணி விடணுங்க. இப்படி தண்ணி விட்டுட்டே வந்தோம்னாக்கா இதில் இருக்கிற சத்துக்கள் வந்து செடிகளுக்கு ஈஸியாக கிடச்சி செடிகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல விளைச்சலை கொடுக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லா க்ரோ பேக்லேயும் இந்த வந்து உரத்தை போட்டு விட்டேன். நல்லா மண்கலவை நல்லா கிளறி போட்டு விட்டாச்சு. இப்போ பாருங்கள், நான் தண்ணி விட போகிறேன். இந்த மாதிரி வந்துட்டு உரங்களை போட்டு முடித்த உடனே தண்ணி விட்டுருணுங்க. இந்த மாதிரி தண்ணி விட்டோம்னாக்கா இந்த உரங்களில் இருக்கிற அந்த சத்துக்கள் எல்லாம் மண்கலவையோடு நல்லா இறங்கி வேர்கள் மூலமாக செடிகள் சீக்கிரம் எடுத்துக்கும். இந்த உரங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்துட்டு இது கொடுக்குறோம் இல்லைங்களா, மண்புழு உரம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளுக்கோஸ் மாதிரிங்க, சீக்கிரமாக வந்து செடிகள் வந்து வேர்கள் மூலமாக எடுத்துக்கும். அடுத்து தொழு உரம் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு நிறுத்தி நிதானமாக வந்து அதனுடைய சத்துக்களை வந்து செடிகளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் நாம் வந்து இந்த பூக்கள் பூக்கிற சமயத்தில் கொடுத்தோம்னா போதும். அதுக்கு பிறகு நம்ம உரங்களை எதுவும் கொடுக்க தேவையில்ல. நம்ம வந்து செடிகளுக்கான சத்துக்களுக்கு வந்துட்டு சும்மா உரங்களை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு 2 முறை, அதாவது க்ரோ பேக்கில் வந்து மண்கலவை கலந்து வச்சதுக்கப்புறம் இந்த டைமில் கொடுத்தோம்னா போதும். ஏன்னா அதிகமாக நம்ம உரங்களை வாங்கி நம்ம செலவு செய்ய தேவையில்லை இந்த டைமில் மட்டும். ஏன்னா எந்த டைமில் நம்ம செடிகளுக்கு சத்து தேவையான சத்துக்கள் தேவைப்படும், அந்த டைமில் எப்படி உரங்கள் கொடுக்கறதுக்கான வீடியோ தான் இது. ஓகேங்க, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பதிவில் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, செடிகளுக்கு எந்த மாதிரியான உரங்கள் எந்த சமயத்தில் நம்ம கொடுத்தோம்னா அதுலேருந்து நம்ம ஒரு நல்ல விளைச்சல் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.